தற்போது பொருட்காட்சியை திறந்து வைத்து எங்களுக்கு பல்வேறு உதவி செய்த அருமை அக்கா கீதா ஜீவன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
பனிமய மாதா கோயிலுடைய அந்த ஆலயத்தினுடைய திருவிழாவை முன்னிட்டு நடைபெறும் இந்த பொருட்காட்சியினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சியில் ஜெபித்து இந்த பொருட்காட்சியை ஜெபித்து தொடங்கி வைத்துள்ள, அர்ச்சித்து தொடங்கி வைத்துள்ள நம்முடைய அருட்தந்தையார் ஸ்டார்வின் அவர்களே மற்றும் சபையனுடைய நிர்வாகி, மூத்த நிர்வாகி ஃபாதர் சிங்கராயன் அவர்களே மற்றும் இந்த பொருட்காட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்து இதை ஏற்பாடு செய்துள்ள தம்பி ஹெர்மன் அவர்களே மற்றும் நம்மளுடைய இந்தியன் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்ல இருந்து மக்கள் பணியிலே சமுதாய சேவையிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டுள்ள அண்ணாச்சி ஜோ பிரகாஷ் அண்ணாச்சி அவர்களே, மாநகர செயலர் ஆனந்த் சேர் அண்ணாச்சி அவர்களே, தம்பி நம்ம வட்டச்செயலர் அண்ணன் டென்சிங் அண்ணன் அவர்களே மற்றும் நம்முடைய மாநில மீனவரணியினுடைய இணைச் செயலாளர் அண்ணன் துறைமுக ஃபிளாரன்ஸ் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ள அத்துணை நம்முடைய கோயில் நிர்வாகிகள் அண்ணன் எட்வின் பாண்டியனா இருந்தாலும் சரி, திரு பின்டோ அவர்களாக இருந்தாலும் சரி, திரு சோரிஸ் அவர்களாலும் சரி, திரு அன்டோ அவர்கள் உள்ளிட்ட அந்த நிர்வாக கமிட்டியை சார்ந்த அத்துணை உறுப்பினர்களே, அண்ணன் முருகேசிக்கு அண்ணன் அவர்களே, நம்ம தம்பி ஜெய்சன் உள்ளிட்ட பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, இங்கு கலந்து கொண்டுள்ள பொருட்காட்சியின் அந்த குழுவை சார்ந்த உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு இந்த வருஷம் இருபத்தி நாலாம் தேதி தொடங்குவதில் எனக்கும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தோம். ஒவ்வொரு நேரமும் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து அப்படிங்கும் போது வரைக்கும் நம்ம பதட்டமாக தான் இருப்போம் காலையில் வரைக்கும். ஆனால் இந்த வருஷம் இருபத்தி நாலாம் தேதி தொடங்குவோம்க்கா, நாங்கள் சரி தொடங்கிடுவோம்னு அது போல் எல்லாமே நமக்கு வந்து அனுமதி சீக்கிரம் இன்னைக்கு காலையிலே நமக்கு வந்து வந்துருச்சு. அதனால இன்னைக்கு உடனே நம்ம தொடங்கியிருக்கோம். இங்கே ஃபாதர் ஜெபம் பண்ணும்போது சொன்னதே போல தான், நல்ல முறையில் நம்ம நடக்கணும், நம்மிடையே ஒத்துமை இருக்கணும், நம்ம மக்கள் இங்கே வந்து போகிறவங்க அத்தனை பேரும் மகிழ்ச்சியோடு போகணும், பாதுகாப்போடு போகணும். ஆகவே நம்ம இங்கே இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு ஜாஸ்தி தான். எல்லாரும் வந்து அவங்க கண் துஞ்சாது இமை கொட்டாது பணி செய்கிறத நான் பார்த்துருக்கேன் கடந்த முறை. ஓ, இவ்வளோ மெனக்கண்ணும் போல, இவ்வளோ வேலை இருக்குது போல அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஓய்வு எடுக்கிற நேரத்தில் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இதில் அத்துணை பேர் குழுவாக இயங்கி அத்துணை இதில் வேலை செய்கிற பணியாளர்களும் சரி, தொழிலாளர்கள் உள்ளிட்ட அத்துணை வியாபாரிகள் எல்லாமே நம்ம வந்து நல்ல முறையில் பாதுகாப்போட மக்களுடைய என்டர்டைன்மெண்ட், அதாவது அவருடைய மகிழ்ச்சியான தருணம், அவங்களோட பொழுதுபோக்கு அம்சமாக இருந்தாலும் பாதுகாப்பை நாம் மனதில் நினைத்து நல்ல முறையில் எப்படி இந்த திருவிழா பத்து பத்து நாள் ஜே ஜேன்னு இருக்கும், கூட்டம் தாங்க முடியாத கூட்டம், எல்லா நம்ம ஊருக்காரங்க அத்துணை பேரும் பொருட்காட்சியில் தான் இருப்பாங்க, ஆலயத்தில் தான் இருப்பாங்க. அதில் வந்து நமக்கு சமயம் கிடையாது, எந்த மதம் எதுவும் கிடையாது. எல்லா மக்களும் மாதாவை வந்து வேண்டிக் கொண்டு நேர்ச்சித்து அதை நேர்ச்சினை அவங்க பொருத்தனையை சரி பண்றதுலேருந்து எல்லா மக்களும் இந்த திருவிழா அப்போ ஆளை மாதா அன்னையை தரிசிக்க வருவாங்க. ஆகவே அப்படி ஒரு புகழ்பெற்ற ஒரு நம்முடைய ஒரு பெசிலிக்கா நம்ம ஊர்ல அமையப்பட்டதே நமக்கு பெரிய வரம்னு சொல்லலாம், பாக்கியம்னு சொல்லலாம். அதனால நிச்சயமாக நம்ம அத்துணை பேருமே ஒற்றுமையே பலன்ற மட்டும் மனசுல வச்சு ஒரு சிறு சிறு பிரச்சனை இருந்தா கூட, ஏன்னா எல்லா நிறைய பேர் வந்து அது பழமொழி சொல்ல விரும்பல, எப்போ வாய்ப்பு கிடைக்காது நம்ம உள்ள நுழையெல்லாம் பிரச்சனை உண்டாக்கலான்ற மாதிரி நிறைய பேர் காத்திருக்காங்க. அதனால நாம் அனைவருமே நம்முடைய நகர மக்கள், நாமெல்லாம் இங்கே உள்ள உங்க நம்ம மாதா பங்கு, நம்மளுடைய மாதா, நம்மளுடைய திருவிழா, நம்ம ஊர் திருவிழான்ற மாதிரி நாம் அனைவருமே ஒன்றிணைந்து நம்ம இதுல மக்கள நலனுக்காக பணியாற்றிடுவோம் என்று மட்டும் கூறிக்கொண்டு பொருட்காட்சி தொடங்குகிற நம்ம குழுவினருக்கும் என்னுடைய சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நல்லபடியா செயல்படட்டும், நல்ல முறையில இதுல பங்கெடுக்க அத்துணை பேருக்கும் லாபம் வரணும். நிச்சயமாக பனிமய மாதா அன்னையனுடைய ஆதரவுல, கடவுளுடைய கிருபையினால, இரக்கத்தினால, அருளினால் உங்களுக்கு எல்லாம் நல்ல வளமும் லாபமும் அமைய வேண்டும் என்று வேண்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அருமையான மாலை பொழுதிலே எங்களுடைய அழைப்பை ஏற்று இவ்விழாவை சிறப்பித்த அனைவருக்கும் மாதா கோவில் பொருட்காட்சி குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.